Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Actually triple three angel number பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ நீங்கள் அடிக்கொருக்க three triple three number three three த்ரீன்ற நம்பரை பார்க்குறீங்களா? மேபி உங்களுடைய வால் வால் கிளாக்கில் பார்க்கலாம், வாட்சில் பார்க்கலாம், மொபைல் ஃபோனில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு ஃபோர் வீலரோ டூ வீலரோ அதோடைய நம்பர் பிளேட்டில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும் பொழுது அது வந்து என்னன்னு நீங்கள் எடுத்துக்கணும், என்ன மீனிங் அங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து ஆல்வேஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எந்த இடத்துல வந்து நம்ம ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் எல்லாமே இழந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறோமோ அந்த பீரியடில் இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த triple three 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 அப்படின்னு நீங்கள் நம்பர் பார்க்கும் பொழுது ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் சொல்ல வராங்க, ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்ல வராங்க. ஓகேவா? ஸோ அது என்ன அப்படின்ற ஒரு இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் அதை பார்க்கும்போது அப்ளை பண்ணும்போது அது உங்களுக்கு ரொம்ப லை வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஓகேவா? So let us see now இந்த ட்ரிபிள் த்ரீ எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது த்ரீ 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 இல்லை ஏதோ ஒரு angel நம்பர் பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏஞ்சலோடையோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வம், உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்டம், ஏஞ்சல்ஸோட ஒரு கனெக்ஷன் நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கோங்க. இதயத்துலேருந்து ஒரு ஃபுல் தாட் வந்து போட்டுக்கோங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இதை காட்டுறீங்க, ஸோ இதோடைய மீனிங் வந்து எனக்கு புரிகிறதுக்கு எனக்கு வந்து உதவி பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு தாட்டை போட்டுருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு புரிய வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த த்ரீ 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 நம்பர் பார்க்கும் பொழுது என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, மேபி நீங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை இழந்து எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இனி என்ன அடுத்து செய்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரிமைன் பாசிட்டிவ், ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கை இழக்க வேண்டாம், உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைங்க அண்டு அப்படின்னுங்கிறத புரிய வைக்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போது நீங்கள் இந்த time period three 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 அப்படின்ற நம்பரை பார்க்கக்கூடிய அந்த டைம் பீரியடு புதிய விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு சரியான ஒரு நேரமாக இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துகிறாங்க. அப்போ அதை பார்க்கும் பொழுது இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது டக்குன்னு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு ஏதோ ஒரு விஷயம் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இமீடியட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ புதிய விஷயங்களை ஏன் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றி அடையும். அதுதான் அந்த நம்பர் வந்து உங்களுக்கு சொல்ல வருது. ஓகேவா? ஸோ இந்த டைமில் நீ பண்ணலாம். ஸோ த்ரீ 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 வந்து very powerful number and also a magic number. ஓகேவா? எது எடுத்தாலும் பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம், ஆப்ஷன்ஸாக த்ரீ வைக்கிறோம். Pick a card reading three options வைக்கிறோமா? ஒரு இப்போ ஒரு விஷயம் எழுதுகிறோம், எக்ஸட்ராக்கு டாட் டாட் வைப்போமா, அதில் மூணு புள்ளி வைப்போம். ஸோ த்ரீ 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 அப்படின்றது வெரி மேஜிக் நம்பராக இருக்குது. இப்போது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கிறோம், லைஃப்பில் ஒரு நியூ பிகினிங்காக வருது, மேரேஜோ லவ்வோ டபுள் ஆகிறோம், ரெண்டு பேர் சேரும்போது மூணாவது ஒரு குழந்தை வருது. ஓகேவா? அப்போது அந்த லைஃப் வந்து ஒரு கம்ப்ளீஷன் ஆகுது. ஓகே, அப்போது இது வந்து ஒரு கம்ப்ளீஷனை குறிக்குது. Three plus three plus three equal to nine வருது. நம்பர் நைன் வந்து ஒரு கம்ப்ளீஷனை குறிக்குது. ஓகே, அப்போது ஒரு வாழ்க்கை முழுமை அடையுது அப்படின்றத குறிக்குது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நம்பராக இருக்குது நம்பர் த்ரீ, ரைட்? அண்ட் இது வந்து ஒரு பேலன்ஸை குறிக்குது, நல்ல கிளியர் கம்யூனிகேஷன் குறிக்குது, ஒரு க்ரோத்து, பிஸ்னஸாக இருந்தால் ஒரு க்ரோத்து, ஒரு எக்ஸ்பான்ஷன், விரிவுபடுத்துறது, ஒரு வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு நம்பர். அப்போது த்ரீ த்ரீ த்ரீயை நீங்கள் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்து வரணும். என்ன அப்படின்னா உங்களுக்கான வளர்ச்சி வந்து வந்துட்டு இருக்குது அப்படின்றத ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஓகே, ஜாப் ரிலேட்டடாக ஒரு ஜாப் வந்து கிடைக்கும் அப்படின்றது தெரியப்படுத்துகிறாங்க. உங்கள் பேஷன் என்னவோ அது ரிலேட்டடாக நீங்கள் புதுசாக ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் இப்போது செய்யலாம், அதில் வெற்றி வரும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஓகே, அது மாதிரி பிஸ்னஸை வந்து நீங்கள் விரிவுபடுத்தலாம், பிஸ்னஸில் வளர்ச்சி அடைய போகிறீங்க அப்படின்றத இந்த த்ரீ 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 நம்பர் வந்து உங்களுக்கு அது மூலமாக வந்து ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் கவலைப்படாமல் என்ன செய்யணும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும், ரைட்? ஒரு மூணு பேர் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இல்லை சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே ரெண்டு விதமான விஷயம் நடக்கலாம். மூணு பேரும் ஒற்றுமையாக இருக்கும்போது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த ரிலேஷன்ஷிப், அழகாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஓகேவா? அதே இது அங்கே ஒற்றுமை போயிடுச்சுன்னா என்னாகும், ஒரு பிரிவு ஏற்படும். அதே மாதிரி தான் லவ் ரிலேஷன்ஷிப்னு எடுக்கும்போது நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப் கூட கரெக்டாக பேசி ஒரு அதை நல்லாவும் கொண்டு போக முடியும். ஓகேவா? அட் the same time சரியாக ஒத்து வரல அப்படின்ற ஒரு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். ஓகே, ஆனால் இப்போ அந்த கம்யூனிகேஷன் த்ரீ த்ரீ த்ரீன்ற நம்பர் ஒரு கிளியர் கம்யூனிகேஷனை குறிக்குது. அப்போது உங்களுடைய கம்யூனிகேஷன் ரெண்டு பேரும் பிரச்சனைகளை பேசி தீர்க்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு வாய்ப்பு. அந்த டைம் பீரியட் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அந்த டைம் பீரியட். ஸோ அந்த பீரியடில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை நல்லா எடுத்துகிட்டு போகக்கூடிய எஃபர்ட்டு, ஒரு உழைப்பை நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்றத தெரியப்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ ஸோ அந்த டைம் பீரியடில் நீங்கள் இப்போ த்ரீ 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 பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த பீரியடில் உங்கள் கனெக்ஷன், உங்கள் ரிலேஷன்ஷிப்போடு நீங்கள் எப்படி போயிட்டு இருக்கீங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப்பை ஒரு கேர் பண்ணுறீங்களா, புரிஞ்சுக்கிறீங்களா, ஓப்பன் மைண்டடாக இருக்கிறீங்களா, மேபி இல்லாமல் இருக்கலாம். ஸோ இருங்க அப்படின்றத யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த த்ரீ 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 நம்பர் வழியாக தெரியப்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் உங்கள் ரிலேஷன்ஷிப் டீப்பன் ஆகும். இன்னும் வந்து அது ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனாக மாறக்கூடிய அளவுக்கு போகக்கூடிய ஒரு டைம் பீரியட். அப்போது ஸ்பெண்ட் your time. அப்போ உங்கள் டைமை வந்து பார்ட்னரோட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Use this time. அந்த டைம் பீரியடை, அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. அது வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக அமையும். ஓகேவா? அப்போ அதுக்கப்புறம் அதை யாராலே பிரிக்க முடியாது, சரியா? அப்போ அந்த டைம் பீரியடை நீங்கள் பயன்படுத்திக்கணும். எப்போ அந்த த்ரீ த்ரீ த்ரீயை பார்க்குறீங்களோ அந்த டைம் பீரியடை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரியா? ஸோ சிங்கிள்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான லவ் உங்களை தேடி வந்துட்டு இருக்கு. ஸோ அதை இன்வைட் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது. Is it okay? So so ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அண்ட் உங்களுடைய தாட்ஸ் இருக்கு இல்லையா, அதை எஃபெக்டிவாக வெளிப்படுத்துங்க. ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் அதுதான். ஸோ உங்களுடைய தாட்ஸை நீங்கள் எஃபெக்டிவாக வெளிப்படுத்தலாம், பயப்பட தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ஓகேவா? ஸோ உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க பாசிட்டிவாக. எப்படி அப்படின்னா ஒரு மெடிடேஷன் பண்ணலாம், ஓகே, ப்ரேயர் பண்ணலாம், ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க உங்கள் லைஃபோட, உங்கள் இன்னர் செல்ஃபோட, உங்களை யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. Because இந்த த்ரீ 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 நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த நேரம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய மெடிடேஷன், ப்ரேயர் எல்லாமே சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய ப்ரேயர் யூனிவர்ஸை போய் ரீச் ஆகும். அது வந்து கண்டிப்பாக அதுக்கான பதில் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அண்ட் ஹெல்த்து ரிலேட்டடாக பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்? ஸோ உங்கள் ஹெல்த்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான முயற்சியை எடுக்கணும். ஸோ இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் டைம். எதுக்கு அப்படின்னா உங்கள் ஹெல்த்துக்கு தேவையானதை நீங்கள் ஏற்படுத்த ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு டைம். ஸோ அதை கவனித்து அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு மென்டலாக மென்டலி எப்படி வச்சுக்கணும், ஃபிசிக்கலாக எப்படி வச்சுக்கணும், ஸ்பிரிச்சுவலாக எப்படி இருக்கணும். ஸோ இந்த மூணு ஹெல்த்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு நேரம். ஓகேவா? அப்படின்ற ஒரு ஒரு மெசேஜ் யூனிவர்ஸ் தராங்க. ஓகேவா? ஸோ புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆரம்பிக்கலாம்னு ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். ஸோ உங்களுடைய கனவாக இருக்கலாம், அந்த கனவு நினைவு நினைவாக்குறதுக்கான முயற்சி எடுங்க.
ஒரு நியூவாக ஒரு ஃபேமிலி உங்களுக்காக ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரிப்பு ஏதாவது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய ஹாபீஸ் ஏதாவது நீங்கள் இருந்ததுன்னா அதை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்கள் லைஃப்பில் முன்னோக்கி போவீங்க. ஓகேவா? புது ஜாப் கிடைக்கலாம். அண்டு ஜாப் இல்லாமல் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு புது ஜாப் வந்து கிடைக்க போகுது. ஓகே, இது வரைக்கும் எந்த விஷயம் உங்களுக்கு உதவாமல் இருந்ததோ அது இனிமேல் நீங்கள் திரும்பியும் பார்க்க போகிறது கிடையாது. ரைட்? உங்கள் லைஃப்பில் நீங்கள் முன்னோக்கி தான் போக போகிறீங்க. ஒன் ஆர் டூ முக்கியமான விஷயம் இருக்குது, அது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? பணிவோடு ஒர்க் பண்ணுங்கள், ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுங்கள். அந்த பணிவு அப்படின்றத மறந்துட வேண்டாம். ஏன்னா த்ரீ அப்படின்றதே ஃபார் எக்ஸாம்பிள் மூணு பேர் இருக்காங்க, சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க, கொலீக்ஸ் இருப்பாங்க. அப்போ எல்லாருடையும் ஒரு பணிவோடு இருக்கும் பொழுது உங்களுக்கான மரியாதை உங்களுக்கு தானே வந்து சேரும். அதனால் எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபோக்கஸ்டாக வந்து ஒர்க் பண்ணுவீங்க, அதுக்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அண்ட் ஒன் மோர் திங், உங்களுடைய கோல்ஸை நோக்கி ஒர்க் பண்ணுங்கள். அனதர் திங், நீங்கள் வந்து காசிப்பை அவாய்ட் பண்ணணும். ஒருத்தரை பற்றி இன்னொருத்த பேசுகிறது, இன்னொருத்தவங்களை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறது, அப்படி பண்ணால் என்ன ஆகும்னா எனர்ஜி ஃபில்டர் ஆயிரும். ஓகேவா? பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா சேர்த்து வச்சுருப்பீங்க. பட் இப்படியெல்லாம் வந்து மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது எனர்ஜிஸ் ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி கடைசி என்னாகும், ஒரு சக்ஸஸை நோக்கி போகக்கூடிய எனர்ஜி இல்லாமல் போயிடும். அதனால் அந்த அந்த ஒரு காசிப்பை வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ உங்கள் மைண்டை ஷார்ப்பாக வச்சுக்கணும். உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு டைம் பீரியட், அது மூலமாக உங்களுக்கான ஒரு சக்ஸஸ், கம்ப்ளீட் சக்ஸஸ் ஏற்படக்கூடிய ஒரு டைம் பீரியட் எது அப்படின்னா நீங்கள் த்ரீ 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 அப்படின்னு நம்பரை பார்க்கக்கூடிய அந்த டைம் பீரியடு உங்களுக்கானது. ஓகேவா? ஸோ அதை பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். Wish you all success. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.